ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to our channel. And வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மட்டும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா? ஹோப்ஃபுல்லி எல்லாருமே நல்லா ஆரோக்கியத்தோடையும் சந்தோஷமாகவும் இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். I wish you very very happy new இயருங்க. And 2024ல் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் பார்த்துருப்போம், டவுன்ஃபால்ஸ் பார்த்துருப்போம், அண்ட் நிறைய சந்தோஷங்கள், சக்ஸஸ் எல்லாத்தையுமே நம்ம பார்த்துருப்போம். அதில் இருந்து நல்ல விஷயத்தை மட்டும் எடுத்துட்டு தேவையில்லாத விஷயங்களை தூக்கி குப்பை தொட்டியில் போட்டுட்டு இந்த வருடத்துல இருந்து நம்ம நல்லதை நோக்கி பயணிக்கலாம், சரிங்களா? அண்ட் தம்பிக்கு வின்டர் ஹாலிடேஸ் விட்டதுலேருந்து நான் ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன், ஒரு 1 வீக் வந்து அவனை கோயிலை கூட்டிகிட்டு போய் நான் பழக்கணும். ஸோ பெருசாக பெருசாக அவனும் இந்த விஷயங்களை பழகிக்குவான் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதுக்கு தான் வந்து நான் ப்ராக்டிஸ் கொடுத்துட்ருக்கேன் இப்போது. அன்னைக்கு வந்து கோவிலுக்கு போகிறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு சன்லைட்லாம் வந்து பகல் டைமில் ஆன மாதிரி இருந்தது. இருந்தாலும் லேட் ஆனாலும் பரவாயில்லடா, இன்னைக்கு நீ வந்தே ஆகணும்டா அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு அரச மர விநாயகர் இருப்பார், அவருக்கு போய் தண்ணி ஊற்றிட்டு இந்த கோவிலில் வந்து பிரசாதம் செய்கிறேன் இல்லைங்களா, அதை வந்து இந்த கோவிலில் நான் கொடுத்துட்டு அந்த கோவிலில் போய் தண்ணி ஊற்றி விளக்கெல்லாம் போட்டுட்டு திரும்ப இங்கேயே வந்து பிரசாதம் வாங்கிட்டு வந்துடும். இதுதான் எங்களோட காலையில ஷெட்யூலே. ஸோ போயிட்டு வரும்போதே செம்ம பசி பசிக்கும், பயங்கரமாக பசிக்கும். 4 மணிக்கு 3:30க்கெல்லாம் எந்திரிக்கிறனால. அண்ட் வரும்போதே ஹஸ்பண்ட் வந்து அந்த இது போட்டு வச்சிருவாங்க, எனக்கு சுடு தண்ணியில் இது போட்டு வச்சிருவாங்க. ஸோ வந்தோன்னே அது ஒரு டம்ளர் குடிச்சேன்னா தான் எனக்கு கண்ணே தெரியும் என்னடா நடக்குது நம்மளை சுற்றிங்கிற மாதிரி அந்த இதுக்கே நான் வருவேன். அண்ட் வந்துட்டு சார் வந்து காலையில் பிஸ்கட் வாங்கிட்டு வரமா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இந்த வேஃபர்ஸ் வாங்கிட்டு வந்துட்டாரு. அதுக்கு தான் அவங்க அப்பாட்ட அடி வாங்கிட்டு இருக்கான். அடினா வலிக்கிற மாதிரிலாம் அவர் அடிக்கவே மாட்டார் எப்பவுமே. ஸோ என்னன்னா காலையில எதுக்குடா இதை வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு செம்மையா டோஸ் விழுந்தது. அண்ட் நானும் வந்துட்டு எனக்கும் அதை பார்த்தோன்னா பசியில் வேற இருந்தேன்னா நான் தான் ஃபர்ஸ்ட் 2 வேஃபர்ஸ் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் சாரும் அம்மாவும் தான் சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் மிச்சத்தெல்லாம் அவங்க காலி பண்ணிட்டான். அண்ட் வந்துட்டு மார்கழியோட 10வது நாள் அன்னைக்கு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகி வரும். அந்த வீக் ஃபுல்லாக நடந்த விஷயங்களை ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணி எடுத்திருப்பேன்.
பார்த்தீங்களா, எப்போவுமே என்னை வந்து அப்படியே ஒரு திக் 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 மூமெண்ட்லேயே வச்சிருப்பான் இவன். இவனோட வேலையே இதுதான். அதுவும் லீவெல்லாம் விட்டுட்டாங்கன்னா சொல்லவே வேண்டாம். ஒரு கிரிக்கெட் பால் வச்சு விளையாடிட்டு இருந்தான். அது வந்து பிளாஸ்டிக் பால் கூட கிடையாது, அந்த கார்க் பால்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பால், ரப்பர் பந்து, அதை வச்சு விளையாடி அது எப்படி வந்து அந்த வால் கிளாக் மேலே போய் விழுந்ததுன்னே தெரியல. அது விழுந்து அழகா போய் செட் ஆகி நிற்கிது. அதை நான் எடுக்கிறேம்மான்னு சொன்னான். தம்பி நான் எடுத்து தரேன் அப்படின்னு வீடியோ எடுத்துட்டு இருந்தேன், கிச்சனுக்குள்ள வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். ஸோ எடுத்து தரேன்டான்னு சொல்றதுக்குள்ள அது எடுத்து கீழே விழுக போய் எப்படியோ அந்த கிளாக்கை காப்பாத்திட்டான்னு வச்சுக்கோங்களேன். அண்ட் அது முடிஞ்சுதான் அடுத்தது வந்துட்டு குக்கிங்குள்ள போயிட்டாரு சார். என்ன பண்ணியிருக்கான்னு சொல்லட்டுமா? ஃபர்ஸ்ட் வந்துட்டு அவன் என்ன பண்ணான்னு அவனே சொல்லுவான், கேட்டுக்கோங்க. பட் வந்துட்டு சூப்பராக இருந்தது, ஹாட் சாக்லேட் பண்ணியிருந்தான், உண்மையாகவே நல்லா இருந்தது. என்ன லைட்டாக சில்லுன்னு இருந்தது ஹாட் சாக்லேட், அவ்வளோதான். ஆனால் அவன் என்ன செஞ்சு கொடுத்தாலும் நல்லா இருக்குன்னு சொல்ல வேண்டியது ஒரு தாயோட கடமை இல்லையா அப்படிங்கிற மாதிரி அன்னைக்கு நான் வந்து சொல்லிட்டு இருந்தேன், நல்லா இருக்குடா தம்பி அப்படின்ட்டு. இதோட விளைவு என்ன ஆச்சுன்னா, அடுத்த நாளும் நான் ஹாட் சாக்லேட் பண்ணுவேன்னு சொல்லி என்ன கொஞ்சம் டார்ச்சர் பண்ணான். அது வீடியோஸ் வரும் பாருங்க.
விட்டேன்.
ம்.
அப்புறமேலு சாக்கோ சிப்ஸ் இருக்குல்ல, அதை எடுத்து இந்த பாலுக்குள்ள போட்டு கலக்கி கலக்கிட்டேன்.
ம்.
ஏன்னா அந்த பால் சூடாக இருக்கு, அதில் கலக்கினால அது மெல்ட் ஆயிடுச்சு.
ஓ. ம்.
அப்புறமேல் கொக்கோ
கொக்கோ கொக்கோவா?
கொக்கோ பவுடர் கொஞ்சம் போட்டு அதையும் கலக்கிட்டு, அப்புறமேல் கடைசியில் இந்த ஹெர்ஷீஸ் அமெரிக்கா சாக்லேட்டு குட்டி குட்டியாக வெட்டி மேலே போட்டு கொண்டு வந்தேன்.
ம். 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 ஓ, thank you anyways. And நம்ம வீட்டில் வந்து கபோர்ட் ஒர்க்ஸ்லாம் வந்து கொஞ்சம் ரீஒர்க் பண்ண வேண்டி இருந்ததுங்க. பூஜை ஸ்டாண்ட் வந்து ஒரு ஹாஃப் இன்ச் வந்து லெஃப்டில் தள்ளி வச்சோம், நல்லா தள்ளி வச்சோம். அண்ட் வந்து வெளியில வந்து சிலிண்டர் வந்து நம்ம வெளியில தான் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். அது வந்து என்ன ப்ராப்ளம்னா, மேலே நம்ம ஸ்டெப்ஸ் ஏறி வரும்போது கொஞ்சம் விசிபிளாக இருக்கு. அண்ட் அது பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி நல்லாவே இல்லாத மாதிரி எனக்கு ஃபீல் இருந்தது. அதனால கார்பெண்டர் அண்ணா கிட்ட சொல்லி எனக்கு ஒரு டோர் மட்டும் போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி. பட் நம்ம ஸ்லாப்ட் போட்டது எல்லாமே வந்து அடியில சிலிண்டர் வைக்கணும், மேலே வந்து இந்த செட்டிங்ல தான் இருக்கணும். ஃபிஷ் டேங்க்கு எப்பவுமே வெளியில போகும்போது விநாயகரை பார்த்துட்டு தான் நாங்கள் போவோம். அதனால விநாயகர் வெளியில இருக்க மாதிரி நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். அண்ட் வந்துட்டு ஆனால் சிலிண்டர் ரொம்ப இதாக இருக்க மாதிரி இருந்தனால அதுக்கு ஒரு டோர் போட்டுடலான்னு பிளான் பண்ணி ஒரு ஏர் ஹோல்ஸ்லாம் வச்சு நம்ம அழகா இப்போ நீட்டாக டோர் போட்டாச்சு.
வணக்கம்.
வணக்கம்.
என்ன சார் காதில் பூதெல்லாம் வச்சுக்கிறீங்க?
கோவில் போயிட்டு வந்தேன்.
என்ன கோயில் பண்ணீங்க?
விநாயகர்.
இது
விநாயகர்.
விநாயகர் கோயில்.
கொஞ்சம் பேக்ல போ, கொஞ்சம் அப்படியே பேக்ல கொஞ்சம் முன்னாடி.
ஆ.
அண்ட் இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்துட்டு கோவிலுக்கு போயிட்டு கொஞ்ச நேரத்துக்கு ரொம்ப நல்ல குழந்தை மாதிரி இருக்கும், பட்டெல்லாம் போட்டு காதில் பூவெல்லாம் வச்சுட்டு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து அந்நியனா மாறுற விஷயம்லாம் எனக்கு மட்டும்தான் தெரியும். அண்ட் அன்னைக்கு வந்து பிரசாதம் வந்துட்டு வெண்பொங்கல் செஞ்சிருந்தேன், சாமி வெண்பொங்கல் செஞ்சிருந்தேன். அப்புறம் வந்துட்டு அது கூடயே கொஞ்சம் தேங்காய் சட்னி பிரசாதம் எடுத்துட்டு போனதுக்கப்புறம் யாதவ் குட்டிக்கும் ஹஸ்பண்ட்க்கும் கொஞ்சம் தேங்காய் சட்னி செஞ்சு அதைவே அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுத்துட்டேன். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் வேலை முடிஞ்சதுங்களா. அன்னைக்கு டே வந்து அப்படி ஸ்டார்ட் ஆச்சு. அண்ட் லாஸ்ட் வீடியோவில் வந்து நான் குழந்தைய பற்றி பேசி இருந்திருப்பேன். இந்த மாதிரி ஸ்கூல் போகிற வரைக்கும் டென்ஷனாக இருக்கும், போனதுக்கு அப்புறமா வந்து ஐயோ அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி ஒரு 5 நிமிஷம் எனக்கு பேசணும் அப்படின்னு ஆசையாக இருக்குது. என்னன்னா, ஒருவேளை நம்ம வீடியோஸில் வந்துட்டு புதுசாக குழந்தை பிறந்த நியூ மாம்ஸாக இருப்பீங்க, இல்லை இனிமேல் குழந்தை பிறக்க போகிற அம்மாங்களா இருப்பீங்க, மாம் டு பியாக இருப்பீங்க, அண்ட் டாட்லர்ஸ் மாமா இருந்தீங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் நான் சொல்கிறத மட்டும் காது கொடுத்து கேளுங்க. என்னோட லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை நான் சொல்கிறேன். யாதவ் குட்டி கன்சீவ் ஆனது வந்து ஏர்லி பிரெக்னன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏர்லி பிரெக்னன்சினா மேரேஜ் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் 6 மந்த்ஸ்ல கன்சீவ் ஆகுறது வந்து ஏர்லி பிரெக்னன்சின்னு சொல்லிட்டு மெடிக்கல் லைன்ல சொல்லுவாங்க. ஸோ தம்பி வந்து எனக்கு வந்து மேல கல்யாணம் ஆகுது, ஜூன் பிரேக்கு, ஜூலை வந்துட்டு ஜூலை 26ஓ 27ஓ வந்து தம்பி வந்து எனக்கு கன்ஃபார்ம் ஆகுறாங்க. ஸோ இது வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா டாக்டர் வந்து ஏர்லி பிரெக்னன்சி அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, அந்த ஏர்லி பிரெக்னன்சி என்ன பண்ணும்னா நார்மலாக வந்துட்டு ஒரு 6 மந்த்ஸ்க்கு அப்புறம் கன்சீவ் ஆகுறாங்க இல்லையா, எல்லாருக்குமே இது கிடையாது, ஒரு சிலருக்கு இது சொல்றாங்க. என்னன்னா அவங்கவுங்க ஃபேமிலியோட ஜீன் பொறுத்தும் அவங்க வந்து ஹெல்த்தியா இருக்கிறது, வாமிட் இல்லாமல் இருக்கிறது, இது எல்லாமே ஒரு சிலருக்கு வந்து நடக்கலாம், எல்லாருக்குமே அது நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அண்ட் எனக்கு வந்து எப்படி இருந்ததுன்னா ரொம்ப வஸ்டா இருந்தது அந்த இதெல்லாம். ஸோ வந்து எப்படின்னா எனக்கு அந்த ஹார்மோனல் இன்பேலன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப வஸ்டா இருக்குங்க. லைக் எப்படின்னா எல்லாருக்குமே வந்து ஒரு சில வாசனைகள் மட்டும் பிடிக்காது. ஆனா எனக்கு நல்ல ஸ்மெல்லும் பிடிக்காது, கெட்ட ஸ்மெல்லும் பிடிக்காது. மூட் ஸ்விங்ஸ் வந்து உச்ச கட்டத்துல இருக்கும், எப்ப என்ன பண்றேன்னே எனக்கு தெரியாம இருக்கும், அந்த மாதிரி இருந்தேன். அண்ட் இன்னொன்னு என்ன அப்படின்னா ஃபோன் ரிங் ஆனா பிடிக்காது எனக்கு. என் ஃபோன் சைலண்ட்ல தான் இருக்கும், மீறி ரிங் ஆச்சுன்னா எனக்கு வாந்தி வந்துடும். இதெல்லாம் நம்புவீங்களான்னு தெரியல, ஆனா நான் குழந்தை பிறந்து ஒரு 2-3 வருஷத்துக்கு அப்புறம் நிறைய பேர் இந்த விஷயம் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஃபோன் ரிங் ஆனா எனக்கு பிடிக்கிறது இல்லை அப்படிங்கிறது. நான் நினைச்சேன் எனக்கு மட்டும்தான் ஏதோ வியாதி போல அப்படின்ட்டு, ஆனா எல்லாருக்குமே அது இருந்திருக்குதான் அண்ட் இருக்கிற ஒரு விஷயம் தான். அண்ட் என்னன்னா அப்படி போச்சா ஏர்லி பிரெக்னன்சிங்கிற பேர்ல வந்து என்னோட பிரெக்னன்சியை நான் வந்து என்ஜாய் பண்ணியிருக்கவே இல்லை. அண்ட் 7th மந்த்துக்கு அப்புறம் வளகாப்பெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் நார்மல் ஆகி அந்த 3 மந்த்ஸ் தான் நான் வந்து நல்லா சாப்பிட்றது, எனக்கு பிடிச்சதை சாப்பிட்றது, சந்தோஷமா இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு ஃபேஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆஃப்டர் பேபி ஷவர் வளகாப்புக்கு அப்புறம் தான் எனக்கு நடந்துச்சு. அண்ட் வந்துட்டு குழந்தை பிறந்துருமா, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு 1 இயர் நம்ம அந்த சி செக்ஷன் பண்ணியிருப்போம், அது ஒண்ணு. இன்னொன்று வந்து போஸ்ட் பார்ட்டம் டிப்ரெஷன் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் வச்சிருப்பாங்க அதுக்கு. அது வந்து நம்மளை பயங்கரமா செய்யும். அது முடிஞ்சிருமா, அது முடிஞ்சு யாதவ குட்டிக்கு ஒரு 1.25 வயசு இருக்கும்போது மாமனார் ஃபர்ஸ்ட் தவறினாரு. பேக் டு பேக் 3 மந்த்ஸ்ல மாமியாரும் தவறிட்டாங்க. அந்த ஒரு இது இருக்குமா. அந்த ஃபேஸ் ஆஃப் லைஃப் எனக்கு எப்படி இருந்ததுன்னா என் ஹஸ்பண்டை வந்து எனக்கு சரி பண்றதுக்கே என்னால முடியாம ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க வந்து இந்த சினிமால வர மாதிரியான அம்மா புள்ள. ஸோ அவங்கள வந்து அந்த விஷயத்துல இருந்து தேத்தி கொண்டு வரக்கு ஒரு வழி ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் ஃபினான்ஷியல் கிரைசிஸ், அந்த அது வந்து அது வேற மாதிரி, ஐயோ அதை சொல்லவே முடியாது. அண்ட் வந்துட்டு இதுல எல்லாம் ஓரளவுக்கு இருக்கும்போது கோவிட் பேண்டமிக் அது வந்து நம்ம எல்லாரையுமே எப்படி செஞ்சதுங்கிறது நமக்கே தெரியும். ஸோ வந்து 2.5 வயசு 3 வயசு கை குழந்தைய நம்ம வச்சுட்டு இருக்கும்போது பேண்டமிக்ல நம்ம இருக்கும்போது எப்படியெல்லாம் இருந்திருக்கும் அப்படிங்கிறத சொல்லவே வேண்டாம். அதை ஓவர் கம் பண்ணி வந்தோமா. அதுக்கப்புறம் தம்பி ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டான். ஸ்கூல் போக ஆரம்பிச்சதுக்கப்புறம் என்னன்னா, சாப்பாடு சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்ற குழந்தை தான் அவன். கடவாயில வச்சு வச்சு சாப்பிட்ற குழந்தை தான். ஸோ அதை என்ன பண்ண, நம்ம வந்து சாப்பாடு ஊட்டுற நம்மளே சிவனேன்னு ஊட்டுவோம். பொறுமையா இருந்து இந்த குழந்தை இது சாப்பிடலைன்னா அது கொடுக்கலாம், அது சாப்பிடலைன்னா வேற ஏதாவது கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்ப அவனுக்கு கான்சியஸா இருந்து ரொம்ப ஹெல்தியர் ஆப்ஷன்ல தான் பார்த்து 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 நான் செஞ்சு கொடுத்துட்டே இருப்பேன். அண்ட் வந்துட்டு அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு கைட் பண்றதுக்கெல்லாம் பெருசா ஆள் இருக்க மாட்டாங்க. இவன் தான் ஃபர்ஸ்ட் குழந்தைங்கிறனால இந்த ஜென்ரேஷனுக்கு எந்த மாதிரியான ஃபுட்ஸ் இருக்கு, இந்த ஜென்ரேஷன் இந்த சென்ஸ் கரண்ட்லி இருக்கிற ஃபுட்ல எதை நம்ம ஹெல்தியர் ஆப்ஷனா சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற நமக்கு அங்க இதெல்லாம் இருக்காது, அட்வைசஸ்லாம் பெருசா இருந்ததில்லை. ஸோ அதை நான் கூகுள் பண்ணி சர்ச் பண்ணி ஹெல்தியான சாய்ஸ் என்னவா இருக்கும், இதுல என்ன இருக்கு, இதுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து கொடுத்த ஒரு அம்மா தான் நானுமே. ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பேன்னா அதெல்லாம் சொல்றேன். ஃபுட்டுல வந்து அவனுக்கு எந்த காம்ப்ரமைஸுமே நான் பண்ணதே கிடையாது. ஆனா அதை நம்ம கொடுக்குற ஃபுட்டை வந்து வாயில அடக்கி வச்சுட்டு நம்ம வீட்டுக்குள்ள பண்ணும்போது அது நமக்கு பெருசா தெரியாதுங்க. வெளியில 4 பேருக்கு முன்னாடி போய் பண்ணும்போது நம்மளை சுத்தி இருக்கவங்க என்ன தெரியுமா கேட்பாங்க, அவனுக்கு சாப்பாடு ஊட்டுறியா இல்லையா, நீயே சாப்பிட்டுக்கிறியா, நீ இவ்வளவு குண்டா இருக்க. நான் குண்டானதுக்கான காரணம் சொல்லவே முடியாது. நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஃபேமிலி சுச்சுவேஷன், ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் இதெல்லாமே இருந்திருக்கும். இவங்க கேட்கறது எப்படின்னா, குழந்தை கொடுக்குறியா இல்ல நீயே சாப்பிட்டுக்கிறியா, அவன் என்ன சாப்பிட்றானா இல்லையா, என்ன இப்படி வாயில அடுக்கி வச்சிருக்கான், நீ என்ன சரியா கூட ஊட்ட மாட்டியா அப்படின்ட்டு நம்மளை ட்ரிகர் பண்ணி விட்டுட்டு போயிடுவாங்க. அவங்க ஜாலியா போயிடுவாங்க. வீட்டுக்கு வந்துருவோம். நம்ம அதை சரி கேட்கறாங்க, நம்ம அப்ப விட்டுருவோம். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம சாப்பாடு ஊட்டுவோம் இல்லைங்களா. சாப்பாடு ஊட்டும் போது அந்த குழந்தை துப்புனாலோ வாந்தி எடுத்தாலோ இல்ல கடவாயில அடைச்சி வச்சிருந்தாலோ அந்த கோவத்தை ஃபுல்லா கொண்டு வந்து குழந்தைங்க மேல காட்டுவோம். நான் காட்டியிருக்கேன், நிறைய அடிச்சிருக்கேன் யாதவ குட்டிய. அந்த மாதிரி அடிச்சு அடிச்சு சாப்பாடு ஊட்டியிருக்கேன் நான். அப்பெல்லாம் எனக்கு தெரியல, அந்த சென்ஸே எனக்கு இல்லாம தான் நான் இருந்திருக்கேன். அது ஒண்ணு. அப்புறம் வந்துட்டு ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டான். ஸ்கூல் போக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் டெய்லி எனக்கு இந்த பதட்டமே இருக்கும். காலையில எந்திரிச்சு அவனுக்கு சாப்பாடு சரியா ஊட்டிடுவானா, ஸ்கூல்ல போய் அவன் சாப்பிட்டுருவானா, திரும்ப வீட்டுக்கு வரும்போது லஞ்ச் பாக்ஸ் காலியா வருமா அப்படிங்கிறது இதுவே ஒரு பக்கம் போயிட்டே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படிதான் இந்த 8 இயர்ஸ் ஆஃப் யாதவுக்கும் எனக்குமான பாண்டிங் இருந்திருக்கு. இதை தாண்டி நானும் அவனும் பெருசா பேசிக்கிட்டோமான்னு கேட்டா எனக்கு ஞாபகமே இல்லைங்க, உண்மையாவே ஞாபகம் இல்லை. ஆனா இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு விஷயம் எப்படி அந்த கிளாரிட்டி கிடைச்சதுன்னே தெரியல. ஆனா இன்னொன்னு, நம்மளை சுத்தி இருக்கவங்க ஒரு வேலை பார்ப்பாங்க, என்ன தெரியுமா, அந்த குழந்தை ஏதாவது தப்பு பண்ணியிருக்கும், நம்ம வந்து எல்லாரும் முன்னாடியும் நம்ம ப்ரெஸ்டீஜை காப்பாத்திக்கிறதுக்காக என்ன பயம்தான், என்ன என்ன குழந்தை இப்படி வளர்த்தி வச்சிருக்க, என்ன இப்படி பண்றான் அப்படி பண்றான் அப்படின்னு சொல்லுவாங்களா. அந்த கோவத்தை வந்து யார் மேல காட்டுறதுன்னு தெரியாம குழந்தைங்களை அடிச்சிருவோம். அடிக்கும்போது நான்லாம் பொதுவா எந்த குழந்தையாவது யாராவது அடிச்சாங்கன்னா போய் தடுத்துருவேன், நான் அடிக்காதீங்க அப்படிலாம் சொல்லுவேன். ஆனா என் குழந்தை அடி வாங்கும்போது நிறைய இடங்கள்ல நான் பார்த்திருக்கேன், யாருமே அடிக்காத அவனுன்னு சொல்லவே மாட்டாங்க. அதுக்குமே நான் உட்காந்து அழுவேன், என்ன நம்ம இப்படி போட்டு அடிச்சிட்டோமே எல்லாரும் முன்னாடியும் சொல்லிட்டு அப்படி அழுவேன் உட்காந்து. என் ஹஸ்பண்ட்க்கு மட்டும்தான் தெரியும் அது, அவனுக்குமே தெரியாது அம்மா எதுக்கு அம்மா அழுகுறாங்களான்னு. அப்பெல்லாம் இப்ப ரொம்ப குழந்தையா இருப்பான்ல, அம்மா அழுகுறாங்கன்னா அதுக்கு தெரியாது, கண்ணை தொடச்சு விடும். எதுக்கு அழுகுறாங்கன்னு சுத்தமாவே தெரியாது இல்ல. ஸோ அப்படி போயிட்டு இருந்தது ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல. அண்ட் வந்துட்டு என்ன ஆயிடுச்சுன்னா, இப்படிதான் இந்த 8 இயர்ஸ் இப்படிதான் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு வந்து யார் முன்னாடியும் எதிர்த்து பேசிரும், டக்குன்னு நம்மளை எதிர்த்து பேசும், ஏதாவது ஒண்ணு பண்ணும். டிவியில நிறைய விஷயங்கள் பாக்குறாங்க பண்றாங்க. ஸோ கொஞ்சம் துடி துடு துடுன்னு பேசிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து உடனே ஜட்ஜ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, என்ன இப்படி பேசுது அந்த பையன், அப்படி பேசுது அந்த பையன். நம்ம என்னமோ சின்ன பிறந்ததுல இருந்து அப்படியே போய் பேசாம பேரண்ட்ஸோட பேச்ச அப்படி கேட்டு அப்படி வளர்ந்து ரொம்ப பொக்கிஷமா வளர்ந்த ஒரு குழந்தையா இந்த நாட்டையே காப்பாத்துன மாதிரி ஒரு ஃபீல்ல நம்ம இருந்துட்டு நம்ம இருப்போம். நம்ம குழந்தைங்களை யாராவது குறை சொல்லிட்டாங்கன்னா, ஆனா எதுவுமே கிடையாது. நம்மளுமே எல்லா தப்பையும் பண்ணியிருப்போம், நிறைய அடி வாங்கியிருப்போம், எல்லாம் நடந்துதான் நம்ம வளர்ந்துருப்போம். ஆனா மத்த குழந்தைங்க ஏதாவது பண்ணும்போது உடனே அதை ஜட்ஜ் பண்றது, என்ன இப்படி இருக்கு அந்த குழந்தை, நம்ம குழந்தை ஏதாவது பண்ணா அவங்க ஜட்ஜ் பண்றது, இதெல்லாம் தேவையே இல்லை. அண்ட் இதெல்லாம் பண்ணும்போது ஆஸ் அ மாமா நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு நான் சொல்றேன். Because வந்துட்டு அந்த 15 இயர்ஸ்க்குள்ளதான் நம்ம குழந்தைங்களை வந்து நம்ம எப்படி வளர்த்துறோம், அது எப்படி வளரப்போகுது அப்படிங்கிறதுல இருக்கு. அண்ட் அதுக்கப்புறம் வந்து அதுக்கு அந்த டீனேஜுக்கு வந்துருவாங்க, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருப்பாங்க, அதெல்லாம் நமக்கு தெரிய போறது இல்லை. ஸோ இந்த 15 இயர்ஸ்க்குள்ள நம்ம என்ன அதுகளுக்கு ஃபீட் பண்றோமோ அதை பேஸ் பண்ணி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து ஒருவேளை தப்பாவே அமைஞ்சாலும் அதுல இருந்து இதுகளும் சரியா வளர்றதுக்கான வாய்ப்பு வந்து இந்த 15 இயர்ஸ் தான் பேஸா இருக்க போகுது. ஆனா அதனால நம்ம வளர்ந்த மாதிரியே நம்ம வளர்ந்த மாதிரி எல்லாம் இல்லை, நம்மளோட நல்லா தான் இந்த ஜென்ரேஷன் குழந்தைங்க வளர்ந்துட்டு இருக்காங்க. Because அவங்களுக்கு சாய்ஸஸ் நிறைய இருக்கு. நிறைய வீடியோஸ்ல சொல்ற மாதிரி சாய்ஸ் அவங்களுக்கு நிறைய இருக்கும்போது அவங்க வந்து எடுத்துக்கிறாங்க, அவங்களுக்கு எது தேவைங்கிறத எடுத்துக்கிறதுக்கான ஆப்ஷன் ஈஸியா கிடைக்குது. பட் நமக்கு அப்படி கிடைச்சது இல்லைங்கிறனால ஓரளவு நம்ம டிசிப்ளினா வளர்ந்துருக்கோம். இந்த குழந்தைங்களும் டிசிப்ளினா தான் வளரப்போகுது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நம்ம வளர்த்தணும். அண்ட் எனக்கும் யாதவ குட்டிக்குமான பாண்டிங் ஆகட்டும், கான்வர்சேஷன் ஆகட்டும், இந்த 1 மந்தா இருக்கிறது நான் அவ்வளோ லவ் பண்றேன், அவ்வளோ ஃபீல் பண்றேன். ஏன்னா நான் அவன்கிட்ட வந்து ஃபர்ஸ்ட்லாம் ஏதாவது இவனுக்கு என்ன, இவனுக்கு குழந்தை புரியாதுங்கிற ஒரு ஸ்டேட்லயே நம்ம இருப்போம். ஆமா, குழந்தைங்களுக்கு புரியாதுதான், எப்படி புரியும், புரியாம இருக்கிறதுனால தானே அவங்க குழந்தைங்களா இருக்காங்க. புரிஞ்சா நம்மள மாதிரி பெரிய ஞானி ஆயிடுவாங்க இல்லையா? அதை முதல்ல நம்ம நினைக்கணும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு புரியாதுதான், நம்ம என்ன சொன்னாலும் அதுகளுக்கு புரியாது அப்படிங்கிறத நம்ம முதல்ல நினைக்கணும். அது மாதிரி நான் இப்ப வந்து அவன்கிட்ட சொல்ற விஷயத்த ஃபர்ஸ்ட் கத்தி சொல்லுவேன். இப்ப அந்த கத்துறதெல்லாம் குறைச்சிட்டு அதை ப்ளீஸ்டா, இது பண்ணேன்னா இது வரும்டா, ஏன்டா இப்படி பண்ற அப்படிங்கிற மோடுக்கு நான் மாறிட்டேன். அது நல்லா இருக்கு. அதுக்கான ரிசல்ட்டையும் நான் ஒரு 1% நான் அவன்கிட்ட பார்த்துட்டு இருக்கேன். 1% முன்னேறுவோம் அப்படிங்கிற ஒரு வீடியோ நான் பார்த்தேன். இந்த 2025 இருந்து நம்ம மாத்தணும் அப்படின்னு நினைக்கிற விஷயங்களை தினமும் 1% பண்ணுனா அது தினமும் அப்படியே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பர்சன்ட் அப்படிங்கிறது 300வது நாள் கண்டிப்பா 100% இல்லை 300% அதுக்கான ரிசல்ட் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோட்டிவேஷனல் வீடியோல நான் பார்த்தேன். அது உண்மைதான். நான் இந்த 1 மந்தா நான் பண்ற விஷயத்துக்கான ரிசல்ட்டை நான் ஒரு 1% பார்த்திருக்கேன். ஏன்னா காலையில நான் கத்த ஆரம்பிச்சேன்னா பக்கத்து வீடு வரைக்கும் கேட்கும், ஏன் பக்கத்து ஏரியா வரைக்குமே கேட்கும். இப்பெல்லாம் நான் கத்துறதே இல்லை, மெதுவா சொல்றேன், அதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறான். நாங்க கத்துற சத்தத்துல வந்து ஒரு 90%ல ஒரு 5-10% குறைஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் இதை வந்து நான் டெய்லி அப்ளை பண்ண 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 கண்டிப்பா இந்த 2025 முடியும் போது எனக்கும் அவனுக்குமான பாண்டிங் வந்து கண்டிப்பா ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நானும் வந்து ஒரு நல்ல பேரண்டா இருப்பேன். இத்தனை நாள் நான் இருந்தேனான்னு கேட்டா ஃபுட் விஷயத்துல மட்டும்தான் நான் இருந்திருக்கேன். அண்ட் ஸ்டடீஸ்ல நான் அவனுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன், ஸ்போர்ட்ஸ்ல அவனுக்கு கேட்டதை நான் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் எனக்கும் உனக்குமான பாண்டிங் எவ்வளோன்னா 0% தான் இருந்திருக்கு. அதனால இனிமேல் வர காலங்கள்ல என்னோட ஃபுல் ஃபோக்கஸ் எதுல இருக்க போகுதுன்னா, அவனுக்கு வேணுங்கிறது எல்லாமே நாங்க செஞ்சுட்டோம். தப்பு பண்ணா கண்டிப்பா கண்டிச்சுட்டு தான் இருப்போம், திட்டிட்டு தான் இருப்போம், அது இல்லைன்னு நான் சொல்லல. பட் டெய்லி நம்ம டெய்லி ரொட்டீன்ல கசகசன்னு அவங்கள்ட்ட பேசுவோம் இல்லையா, திட்டுறது அடிக்கிறது, அது எல்லாத்தையுமே நிறுத்திடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். உடனே முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா முடியாது, என்னால முடியவும் இல்லை தான். பட் ட்ரை, அதுக்கான முயற்சியை நான் பண்ணிட்டு இருக்கேன். If you are a new moms, please வந்துட்டு குழந்தைங்க வளரும் போதே நான் மிஸ் பண்ணிட்டேன், இந்த 8 இயர்ஸ் நான் மிஸ் பண்ணிட்டேன், நீங்க தயவு செஞ்சு மிஸ் பண்ணாதீங்க. டே 1ல இருந்தே நமக்கு 1000 பிரச்சனைகள் இருக்கும், எல்லாமே நடக்கும், இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. பட் ப்ளீஸ் உங்களுக்கும் உங்க குழந்தைங்களுக்குமான அந்த நெருக்கத்தை வந்துட்டு விடாம இருக்கிற, சாரி, போகாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை தயவு செஞ்சு பண்ணுங்க. ஆஸ் அ டாட்லர் மாமா நான் அதை சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன், அதை நான் சொல்லிட்டேன். அண்ட் வீடியோ பிடிச்சிருக்கு, நான் பேசுறது பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். டாடா, பபாய். இன்னொரு சூப்பரான வீடியோல திரும்பவும் நான் உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Mrs Subhashini Nandakumar. Take care, bye bye.